ரயில் நிலையத்தில் நடக்கும் ஒரு குட்டி காதல் கதை. கதையின் பெயர் காதல் பயணம். அந்த பரபரப்பான சாலையில் பஸ்கள், லாரிகள், பைக், ஆட்டோ, கார் என அனைத்தும் வந்த வண்ணமே இருந்தது. அதில் ஹர்ஷவர்தன் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தான். டிராஃபிக் சிக்னலில் அனைத்து வண்டிகளும் நின்றிருக்க நடுவில் உள்ளே புகுந்து ஓடியவன் மூச்சிறைக்க அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தான். கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் கோயம்புத்தூரிலிருந்து மும்பைக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் செய்திருந்தான். ஆனால் கடைசி நிமிடத்தில் அவன் ட்ரெயினை மிஸ் செய்து விட்டதால் கோயம்புத்தூரிலிருந்து ஈரோடிற்கு வந்து எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என்று வந்தவன் கண்ணில் பட்டது கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். அங்கிருந்த ட்ரெயின் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவன் வேகமாக செல்லும் ரயிலுடன் ஓடினான். அங்கு தனது பேகுகளுடன் ஓடி வந்தவன் அப்பொழுதுதான் அந்த ஜன்னலில் தெரிந்த பெண்ணை பார்த்து, ஹலோ மேடம், இங்க பாருங்க, நீங்க தான் பாருங்க என்று ஹர்ஷவர்தன் அழைக்க சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த காவியா அங்கு ரயிலுடன் ஒருவன் ஓடி வருவதை பார்த்து அதிர்ந்து அவனை பார்க்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேடம் என்று கூற அவனது நிலை புரிந்து சீட்டிலிருந்து எழுந்தவள் வேகமாக கதவின் அருகில் வந்து அவனுக்கு கை கொடுத்தாள். அவள் உதவிக்கு வந்ததை அறிந்து அவனும் வேகமாக அவள் கையுடன் தனது கையை கோர்த்தவன் ரயிலில் ஏறிக்கொண்டான். பின்பு லக்கேஜுகளை தொப்பென்று கீழே போட்டவன் மூச்சிறைக்க அந்த பெண்ணிடம் ரொம்ப thanks madam என்று கூற அவளோ மெல்லிய புன்னகையுடன் பரவாயில்ல சார் என்றவள் தனது இடத்திற்கு சென்று தண்ணீர் பாட்டிலுடன் வந்தவள் அவனுக்கு கொடுக்க அதை வாங்கி பருகியவன் சற்று நேரத்தில் ஆஸ்வாசமானான். எப்படியோ ஒரு வழியா உங்களால ட்ரெயின் பிடிச்சிட்டேன் மேடம், டிராஃபிக்ல மாட்டிட்டேன், அதனால டைமுக்கு வர முடியல. அவருடன் பேசிக்கொண்டே உள்ளே சென்று அங்கு காலியாக இருந்த இருக்கையில் தனது பேகை வைத்து அவனும் அமர்ந்து கொண்டான். அவனுக்கு எதிரே இருந்த தனது இருக்கையில் அமர்ந்தவள் அவனது முழங்கையில் காயம்பட்டிருப்பதை பார்த்து பதறினாள். ஐயோ சார், உங்க கையில அடிபட்டிருக்கு என்று கூற அதை பார்த்தவன் பெரிதாக கண்டு கொள்ளாமல், விடுங்க மேடம், அதுவே அப்புறம் சரியா போயிடும் என்று சாதாரணமாக கூற, ஆனால் அவளால் சாதாரணமாக இருக்க முடியவில்லை. ஏனென்றால் காயத்தில் சிராய்ப்பு ஏற்பட்டு தோல் உரிந்து ரத்தம் வந்து கொண்டிருந்தது. அவளது பதட்டம் பார்த்து அவனுக்கு என்னவோ செய்ய அவளை சமாதானப்படுத்துவதற்காக, சரி மேடம், அப்புறம் வேணா போய் வாஷ் பண்ணிட்டு வரேன் என்று கூற அவளோ, என்ன சார் இப்படி அசால்ட்டா சொல்றீங்க என்று கூறியவள் தன்னிடம் இருந்த முதலுதவி பெட்டியை எடுத்து அவனு அவனுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்க மருந்து தடவி பிளாஸ்டரி போட்டுவிட்டாள். நீங்க என்ன மேடம் டாக்டரா என்று கேட்க அவளும் மெல்லிய புன்னகையுடன், ஆமா சார் டாக்டர் தான், எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேன், ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இப்பதான் ஜாயின் பண்ணேன், அப்படியே பிஜியும் பண்ணிடலாம்னு இருக்கேன் என்று தனது வருங்கால கனவுகளை பற்றி அவள் கூற அவனும், ஓ பார்த்தாலே தெரியுது மேடம், அதனால தான் இங்கவும் ஒரு பேஷண்ட்டை பிடிச்சிட்டீங்களா என்று கூற அவளும் சிரிப்புடன், அப்ப நீங்க டாக்டர் ஃபீஸ் கொடுக்கணும் சார் என்று கூற அவனும், பாத்தீங்களா டாக்டர்னு காமிச்சிட்டீங்க, யாரை பார்த்தாலும் பேஷண்ட் ஆக்கி காசை வாங்கிடுவீங்க என்று அவன் கிண்டலாக கூற நானா சார் சொன்னேன், நீங்க தானே இங்கேயும் பேஷண்ட்டை பிடிச்சிட்டீங்கன்னு சொன்னீங்க என்று அவளும் கிண்டலாக கூற இருவரும் சிரித்தனர். அவனும் சிரிப்புடன், ஆனா மேடம் நீங்க நல்லா பொழைச்சிக்குவீங்க, ஒரு மிலிட்ரிக்காரன்கிட்டயே காசு புடுங்க பாக்குறீங்க பாத்தீங்களா என்று இவன் கூற அவளோ, ஓ சார் மிலிட்ரியா, ஆனால் மிலிட்ரிக்காரருக்கான ஒரு அடையாளமும் உங்ககிட்ட இல்லையே சார் என்று கூற அவனும், ஏன் மேடம் என்னை பார்த்தா மிலிட்ரிக்காரன் மாதிரி தெரியலையா என்று அவள் முன்பு எழுந்து நின்று அவன் தனது பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டு கொண்டு அவளை தோரணையாக பார்த்து அங்கும் இங்கும் நடந்து புருவம் உயர்த்தி கேட்க அவளோ பக்கென்று சிரித்து விட்டாள். அவனோ தனக்குத்தானே, சரிவிடு உன்னோட அருமை அவங்களுக்கு தெரியல, உனக்கு தெரியுமில்ல நீ மிலிட்ரிக்காரன்னு, அதுவே போதும் என்று தன்னையே தேற்றிக் கொண்டவன் அவளிடம், போதும் மேடம் சிரிச்சது, பல்லு சுளிக்க போது என்று கிண்டலாக கூற அவளும் சாரி சார் என்று கூறி தனது சிரிப்பை அடக்கி கொண்டு அவனை பார்த்தாள். அவனோ, என்ன மேடம் காமெடியா பண்ணிட்டு இருக்கேன், சீரியஸா பேசிட்டு இருக்கேன் மேடம் என்று கூற அவளோ இன்னும் சிரித்தாள். என்னை பார்த்தா மிலிட்ரிக்காரன் மாதிரி தெரியலன்னு சொன்னீங்க இல்ல, எனக்கு என்ன ஹைட் இல்லையா, வெயிட் இல்லையா, இல்ல கம்பீரம் தான் இல்லையா, எது இல்லைன்னு சொல்லுங்க என்று அவன் சவால் விடுவது போல் கேட்க, ஒன்றும் இல்லை சார் ரெண்டு சொல்றேன் என்று காவியா கூற அவனும் சரி சொல்லுங்க பார்ப்போம் என்று கூற, முதல்ல மிலிட்ரிக்காரங்கன்னாவே இறுக்கமா இருப்பாங்க, யாரிடமும் பேச மாட்டாங்க, நீங்க என்னடான்னா வந்த பிறந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, ஜாலியா பேசுறீங்க. அப்புறம் ரெண்டாவது என்னன்னா இப்படி டைமுக்கு வராம ட்ரெயினை மிஸ் பண்ண பார்த்தீங்க, மிலிட்ரி டைம்னா கரெக்டாக பஞ்சுவலாக இருப்பாங்கல்ல என்று கூற அவனோ, மிலிட்ரிக்காரர் மட்டும் இல்லை மேடம், இந்த ஊரில் பிஎம்ஏ வந்தாலும் டைமுக்கு வர முடியாது, ஏன்னா இந்த ஊர் டிராஃபிக் அப்படி, அரை மணி நேரத்தில் வர வேண்டிய இடத்திற்கு டிராஃபிக்ல மாட்டினோம்னா மூணு மணி நேரம் கூட ஆகலாம் என்று கூற அவளும் சிரிப்புடன் சரிதான் என்று கூற, அப்புறம் நான் மிலிட்ரி ஆளா இருந்தா ஜாலியா பேசக்கூடாதுன்னு இருக்கா என்ன மேடம், அங்கே போய் தான் வேலை வேலைன்னு மூஞ்சி ஆட்டோமேட்டிக்காக சீரியஸாக மாறிடுது, அதுக்காக இங்கேயும் அதே போல இருக்க முடியுமா என்று கேட்க அவளும் பாயிண்ட் தான் என்று கூறினாள். அவர்கள் இருந்த அந்த கோச்சின் அருகில் யாரும் இல்லை, மீறி போனால் ஒரு ஐந்தாறு பேர்தான் இருப்பார்கள். என்னோட கோச் வேற இடத்துல இருக்கு மேடம், நெக்ஸ்ட் ஸ்டேஷன் வந்த பிறகு அங்கே போறேன் என்று அவன் கூற அவளுக்கோ அவனுடன் பேசுவது நன்றாகவும் இனிமையாகவும் இருக்கும்போது அவன் அடுத்த ஸ்டேஷனில் இறங்குவதாக கூறியவுடன் அவளுக்கு ஒருவித சுணக்கம் ஏற்பட்டது. காட்டிக்கொள்ளாமல் சரி என்று தலையாட்டினாள். அவள் தனது கல்லூரி அனுபவங்களை மருத்துவ அனுபவங்களையும் பற்றி அவனிடம் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருக்க அவனும் காஃபி குடித்துக்கொண்டே அதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனும் தனது அனுபவத்தை அவளிடம் பகிர என்று அங்கே ஒரு அழகிய நெருக்கம் உருவானது. அடுத்த ஸ்டேஷனில் அவன் இறங்கி தனது இடத்தை மாற்ற வேண்டும் என்பதையே மறந்து அவளின் பேச்சின் இனிமையில் கரைந்து அங்கேயே அவளுடனேயே சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தான். அவர்களுக்கு இடையே ஒரு நல்ல புரிதல் உருவானது. நேரம் சென்றதே தெரியாமல் இனிமையாக நேரம் கடந்தன. இடையிடையே வந்த காஃபி, டீ, ஸ்நாக்ஸ் என்று இருவரும் பகிர்ந்து உண்டனர். அவன் தயங்கிக் கொண்டே உங்க மொபைல் நம்பர் கிடைக்குமா என்று கேட்க அவளும் அவனிடம் எப்படி கேட்பது என்று இருந்தவள் அவன் கேட்டவுடன் மெல்லிய புன்னகையுடன் தனது நம்பரை கூற அவன் மகிழ்ச்சியுடன் அதை தனது மொபைலில் சேவ் செய்து கொண்டான். உங்க நம்பர் என்று அவள் கேட்க அவனும் ஒரு புன்னகையுடன் இருங்க கால் பண்றேன் என்று தனது நம்பரிலிருந்து அவளுக்கு கால் செய்தான். அவளும் அவனது நம்பரை சேவ் செய்து கொண்டாள். அவன் சிறிது நேரம் கழித்துத்தான் ஒரு வித்தியாசத்தை உணர்ந்தான். அவன் சுற்றுமுற்றும் வெளியில் பரபரப்பாக தேட இவளுக்கு ஒன்றும் புரியாமல் என்ன தேடுறீங்க என்று கேட்க அவனும் டென்ஷனாக சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே இருந்தான்.
என்ன சார், என்னாச்சு என்று அவள் கேட்க, இது திருப்பூர் மாதிரி தெரியுது என்று கேட்க, ஆமாம் சார், இது திருப்பூர் தான் என்று அவள் கூற, அவளோ சார் உங்கள் ட்ரெயின் பேர் என்ன என்று கேட்க, கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் என்று அவன் கூற, இதுதான் சார் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் என்று அவள் கூற, அவனோ பலமாக தலையாட்டி, இங்கிருந்து மும்பைக்கு போகிற கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் ஏறல, மும்பையிலிருந்து கோயம்புத்தூர் வர கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் மாறி ஏறிட்டேன் என்று தலையில் கை வைக்க,
எங்கிருந்து வந்தேனோ அங்கேயே போயிட்டு இருக்கேன், இப்பதான் தெரியுது ட்ரெயின் மாறி ஏறி இருக்கேன் என்று அவன் தலையில் கை வைத்து கூறியவுடன் அவளுக்கு அப்படி ஒரு சிரிப்பு வந்தது. விழுந்து விழுந்து சிரித்தாள். வெளியே போய் நீங்க ஒரு மிலிட்ரி மேன்னு சொல்லிடாதீங்க, யாருமே நம்ப மாட்டாங்க என்று அவள் சிரித்து சிரித்து கண்களில் விழுந்த கண்ணீரை துடைத்து கொண்டே அவனிடம் பேச அவன் பெருமூச்சுடன் என்னோட கஷ்டம் உங்களுக்கு சிரிப்பா இருக்கு என்று அவன் போலி முறைப்புடன் அவளிடம் கூற அவளோ நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு என்று சிரித்து கொண்டே கூறியவள் இப்ப என்ன பண்ண போறீங்க என்று கேட்க வேற என்ன பண்றது, லீவ் சொல்லிக்கலாம், அதுவும் இல்லாம ட்ரெயின் மாறினது நல்லதுதான் என்று அவன் கூற அவளும் என்ன நல்லது என்று அவனிடம் புருவம் உயர்த்தி கேட்க இல்லைன்னா உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணோட பழக வாய்ப்பு கிடைச்சிருக்குமா என்று அவன் கிடைத்த வாய்ப்பில் கூற
அவனது பேச்சை கேட்டு அவள் முறைப்பது போல் அவனை பார்த்தாலும் அவளது கண்கள் சிரித்தன.
நீங்க ஒரு டாக்டர், இதை கேட்கலாமான்னு எனக்கு தெரியல, ஆனா கேட்காமலும் இருக்க முடியல, அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல என்று அவன் கூற அவளும் என்ன கூறப் போகிறான் என்று படபடப்புடன் அவனை பார்த்தாள். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ட்ரெயின் மாறி வந்தது கூட என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பம் அமைவதற்கு தான் நினைக்கிறேன், உங்களை பார்க்கணும்னு அந்த விதி இருந்திருக்கு என்று கூறியவன் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, என்னடா கொஞ்ச நேரத்திலே இப்படி சொல்றானேன்னு நினைக்காதீங்க, பெண்ணு பார்க்கும்போது ஒரு நிமிஷத்துல முடிவு பண்றாங்க, ஆனா நம்மளுக்கு இந்த ட்ரெயின் பயணத்துல நிறையவே நேரம் கிடைச்சது, ரெண்டு பேருமே நிறைய விஷயம் ஒத்து போச்சு, உங்ககிட்டயே என்கிட்டயோ நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, உங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று அவன் அவளிடம் உருக்கமாக கூற,
இவ்வளோ பெரிய விஷயம் சடனாக டிசைட் பண்ண முடியாதுங்க. உங்களை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரிஞ்சாதான் ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஒரு தெளிவு கிடைக்கும் என்று அவள் கூற, அதனால் என்னங்க, நம்ம ரெண்டு பேருமே இதே மாதிரி போன்ல பேசலாம், பழகலாம், அப்படியே லவ் பண்ணலாம் என்று அவன் சிரிப்புடன் கூற அவளோ உங்களுக்கு எல்லாம் விளையாட்டு தானா என்று கூறியவளுக்கு டக்கென்று ஏதோ தோன்ற அவள் மொபைலில் இருந்து அவனுக்கு அழைத்தாள். அவனோ என்ன பண்றீங்க என்று அவன் புரியாமல் கேட்க, இல்ல உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் என்று கூற, அப்படியா, அதுக்கு யாருக்கோ போன் பண்றீங்க என்று கேட்க, உங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தருக்கு போன் பண்றேன் என்று கூற, அது யாருடா நம்மளை பத்தி தெரிஞ்சது என்று அவனும் குழப்பமாக நினைத்தான்.
அவன் யோசிக்கும் போதே அவன் மொபைல் ரிங்கானது. அவன் யார் என்று எடுத்து பார்க்க இவள் போன் செய்து கொண்டிருந்தாள். நீங்க யாருன்னு நினைச்சு எனக்கே போன் பண்ணிட்டு இருக்கீங்க என்று அவன் காவியாவிடம் கிண்டலாக கூற, யாருக்கும் இல்லைங்க, உங்களுக்கு தான் போன் பண்ணேன் என்று கூறியவள் டக்கென்று அவன் மொபைலை பிடுங்கி பார்த்தாள். அதில் சைட் நம்பர் ஃபைவ் என்று இருந்தது. அவ்வளவுதான், காவியாவுக்கு வந்ததே கோபம். மொத்து என்று மொத்தி எடுத்து விட்டாள். அவனோ ஐயோ சாரி, பழக்க தோஷத்துல சேவ் பண்ணிட்டேன், என்னை விட்டுருங்க என்று கூற, அப்பனா நீ எத்தனை பேரை சைட் அடிச்சிருப்ப, நம்பர் வேற வாங்கி சைட் நம்பர் வைஸா சேவ் பண்ணிருக்க, இதுல இருந்தே தெரியுது உன்னோட லட்சணம் என்று அவர் கூற, என்ன மாதிரி நல்லவனை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது என்று அவன் அப்பொழுதும் டைலாக் கூற, யாரு நீ, நீயே ஒரு ஃப்ராடு, நீயே உன் நல்லவன்னு சொல்லிக்கிறியா என்று அவள் கூற,
மரியாதையெல்லாம் காற்றில் பறந்திருந்தது.
நீ மிலிட்டரிக்காரன் தானா இல்ல அதுவும் பொய்யா என்று அவள் கேட்க, அவன் ஐடி கார்டை எடுத்து நம்புமா உண்மைதான் என்று கூற, விளையாட்டுக்கு பண்ணது, நான் உண்மையாதான் உன்னை லவ் பண்றேன், சரி என்னோட பேரு நீ என்னென்ன சேவ் பண்ணியிருக்க என்று கேட்க அவள் காட்ட மாட்டேன் என்று மறுக்க அவனும் விடாமல் அவளை வளைத்து பிடித்து அவள் கையிலிருந்த மொபைல் போனை பிடுங்கி பார்த்தான். அவளும் my love என்று சேவ் செய்திருந்தாள். இதை பார்த்தாவே தெரியுது நீ என்ன லவ் பண்றேன்னு, அப்புறம் எதுக்கு நீ விளையாடிட்டு இருக்க என்று கூறியவன் தனது மொபைலில் சைட் நம்பர் ஃபைவ் என்பதை மாற்றி my life என்று சேவ் செய்ய அவள் முகத்தில் சிரிப்பு அப்பட்டமாக தெரிந்தது. அவளோ எனக்கு உங்களை பிடிச்சுதான் இருக்கு, இதுக்கப்புறம் யாராவது சைட் அடிச்சிங்க கண்ணை நோண்டிடுவேன் என்று அவள் அவனை மிரட்ட அவன் கண்கள் மின்ன, அப்ப என் லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டீங்க அப்படித்தானே என்று கேட்க அவளும் சிரிப்புடன் ஆமாம் என்று தலையாட்ட அவனும் மகிழ்ச்சியில் அவளை தூக்கி சுற்ற கூச்சத்துடன் போதும் விடுங்க என்று கூற அவன் மறுக்க என்று அங்கே ஒரு அழகிய காதல் உருவானது. அப்படியே அவர்களின் ரயில் பயணம் அவர்களின் இனிமையான வாழ்க்கை பயணமாகவும் தொடர்ந்தது. உங்களை கவர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன்.